Hi friends, welcome to Sujithra Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா தீபாவளி ஆஃபர். அதாவது வந்து தீபாவளி ஆஃபர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜிஆர்டில கோல்டுக்கு சில்வர் ஃப்ரீ அப்படின்ற ஆஃபர் வந்திருக்கு. அந்த ஆஃபர்ல நான் என்ன வாங்கினேன், இந்த ஆஃபர் வந்து நமக்கு வந்து பெனிஃபிட்டா இருக்கா, இந்த ஆஃபர் வந்து யார் யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டா இருக்கும், இல்லை அந்த ஷாப் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் பெனிஃபிட்டா இருக்கா, இல்லை நம்மள மாதிரி சாமானிய மக்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஒரு சில ஆஃபர்ஸ் எல்லாம் வந்துச்சு அப்படின்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டியுமே வந்து ஒரு ஒரு நாளுமே வந்து மாசங்கள் கடந்து போக போக வந்து ஃபெஸ்டிவல் டைம் தான் வரும். அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் நேரத்துலலாம் வந்து ஒரு ஒரு ஷாப்பில் ஒரு ஒரு ஆஃபர் வந்து அலோன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஆஃபரை வந்து சரியா பயன்படுத்திக்கங்க. அதாவது நமக்கு வந்து ரொம்பவே லாஸ் இருக்கும், நமக்கு எல்லாமே லாஸ்ன்னு சொல்ல முடியாது. கொஞ்சமாவது நமக்கு பெனிஃபிட்டா இருக்கிற அளவுக்கு இருந்தது, உங்களுக்கு உங்க மைண்டுக்கு அது ஓகேவா இருந்தது அப்படின்னா அந்த ஆஃபரை வந்து பயன்படுத்தி அதுல கோல்டு வாங்குறதுக்கு வேண்டிய வேலைகளை பாருங்க. ஏன்னா எப்பொழுதுமே என்னதான் ஆஃபர் கொடுத்தாலுமே வேஸ்டேஜ்ன்றது ஜிஎஸ்டின்றது நம்ம கொடுத்துதான் ஆகணும். ஆனா ஆஃபர்ன்ற பேர்ல வந்து நம்மளுக்கு வந்து எப்பொழுதுமே வேஸ்டேஜ் இல்லாம எதுவுமே வரப்போறது கிடையாது. அதாவது வந்து அந்த வேஸ்டேஜ்ல கொஞ்சம் குறைச்சி வாங்குற மாதிரி இருக்கும். அதை தான் நான் வந்து டீட்டெயிலா இதுல பார்க்கலாம். ஏதாவது வந்து கோல்டுக்கு வந்து ஃபார் கிராமுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே போல சில்வர் ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அது வந்து எங்களுக்கு வந்து நல்லாவே காமிக்குது. அதனால கண்டிப்பா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. போன வீடியோ போட்டிருந்தேன். அந்த போன வீடியோ கூட வந்து பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கூட அதிகமா வந்து பார்க்கல. கண்டிப்பா அதுல போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்மளோட சேனல்ல இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஜிஆர்டில வந்து இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து இன்னைக்கு தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். இந்த ஆஃபர்ல வந்து நான் என்ன வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது வந்து கூட்டமும் அதிகமாக தான் இருக்கு. என்னதான் ஆஃபர் வந்து நமக்கு வந்து கொடுத்தாலுமே வந்து கூட்டத்துக்கு மட்டும் குறையே இல்லை அந்த ஜிஆர்டில. அந்த மாதிரி தான் இன்னைக்குமே கூட்டம் வந்து அதிகமாகவே இருந்தது. நான் என்ன வாங்கினேன் அப்படின்னா இந்த கோல்டு ரிங்கு தான் வாங்கியிருந்தேன். இந்த கோல்டு ரிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எப்பொழுதுமே வந்து கோல்டு ரிங்கு போடுறது ரொம்பவே பிடிக்கும். அதனால வந்து நான் எப்பொழுதுமே கோல்டு ரிங் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த கோல்டு ரிங்கு தான் வந்து நான் வந்து ஜிஆர்டில இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ரொம்பவே வந்து நல்ல வெயிட்டாகவும் இருக்கு. இது வந்து ரொம்ப லைட் வெயிட்லாம் கிடையவே கிடையாது, வெயிட்டா இருக்கு. இது எத்தனை கிராமுக்கு நான் வாங்கியிருக்கேன், இதோட டிசைன்ஸ் வந்து எவ்வளோ யூனிக்கா இருக்குன்றத பாருங்க.
இந்த டிசைன்ஸ் நல்லா இருந்ததுனால இந்த ரிங்கை வந்து நான் ஜிஆர்டில இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த சைட்லலாம் வந்து நல்லாவே வந்து அழுத்தமா இருக்கு. இது வந்து சீக்கிரம் உடையாது. இது வந்து ரெகுலர் யூஸ் கூட பண்ணிக்கலாம். ஆனா இது கொஞ்சம் நல்லா வந்து பெருசா இருக்கிறதுனால ரெகுலர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்ல பார்வையா இருக்கும். நம்ம எப்பொழுதுமே சின்ன சின்னதா போடுறவங்க வந்து இந்த மாதிரி விரும்ப மாட்டாங்க. இது ஃபங்க்ஷன் டைம் அந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்க வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சாரி கட்டும் பொழுதோ இல்லை வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாடலான ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கிராண்டா ஒரு ஃபங்க்ஷன் வேர் ட்ரெஸ் போடும்பொழுது இதை நீங்க வேர் பண்ணீங்க அப்படின்னாவே ரொம்பவே வந்து யூனிக்கா சூப்பரா இருக்கும். அதுக்காக தான் இந்த ரிங் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். இந்த ரிங் எதுக்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன்றத இதுக்கு பில் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது நான் சொல்றேன். இப்போ வாங்க இதோடைய பில் டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். இதுக்கு என்ன ஃப்ரீயா கொடுத்தாங்க அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து எவ்வளவு வேஸ்டேஜ் கொடுத்துருந்தேன் அப்படின்னா இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு பதினேழு பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அதனால நானுமே அந்த மாதிரி தான் வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்கியிருக்கேன். அதாவது இன்னைக்கு தான் வந்து இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் வாங்கினது. இன்னைக்கு இந்த ரிங்கை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு கோல்டு ரேட் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூறு ரூபாய் இருக்கு. ஒரு ஒரு நாளுமே வந்து கோல்டு ரேட் வந்து குறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரையும் கோல்டு ரேட்டு குறையறதுக்கு வேண்டிய வாய்ப்பே கிடையாது. ஏன்னா ஃபியூச்சர்ல இனிமேல் ரேட்டு ஏறதான் செய்யுமே தவிர குறையவே குறையாது. அதனால வந்து கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இதுக்கப்புறமும் தாமதம் படுத்தாம ஒரு சின்ன சின்ன தங்கமாவது வாங்கி சேமிச்சு வைக்கிற வழியை பாருங்க. ஏன்னா ஆஹ் நம்ம ஏழாயிரம் ரூபாய் இருக்கும் போது என்ன நினைச்சோம் அப்படின்னா அஞ்சாயிரம் ரூபாய் வருமா அப்படின்னு நினைச்சோம். அப்போ அந்த ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலதான் வந்து கோல்டு ரேட்டு ஏறிட்டே போச்சு. அதே மாதிரி இப்போ பத்தாயிரம் ரூபாய் வந்து தொட்டிருக்குது. இன்னமும் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வருமா எட்டாயிரம் ரூபாய் வருமா அப்படின்னா கண்டிப்பா வரவே வராது. அதனால இந்த பத்தாயிரம் ரூபாவும் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா செப் அதாவது செப் இது வந்து செப்டம்பர் மாசம் டிசம்பர் மாசத்துக்குள்ள வந்து கோல்டு ரேட் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் தொடறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அதனால வந்து கோல்டுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க. எங்களால ஆர்னமெண்ட்ஸ் தான் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க சின்ன சின்ன கோல்டு காயினா கூட வாங்கி சேமிச்சு வச்சீங்க அப்படின்னா அதுவுமே ஃபியூச்சர்ல நல்ல இன்வெஸ்ட்மெண்ட். இப்போ வந்து ஆர்னமெண்ட்ஸா இருந்தோம் அப்படின்னா அது நம்ம வந்து கையில போடுவோம், நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்காக நம்ம யூஸ் பண்றதுக்கு வந்து அதை வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா கோல்டு காயினானும் போது அதை வாங்கி அப்படியே தான் வைக்க போறோம். அதனால வந்து அதுக்கு வேஸ்டேஜுமே கம்மியா இருக்கும். அந்த மாதிரி வேஸ்டேஜ் கம்மியா கொடுத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பில் டீட்டெயிலை பார்த்துடலாம். இது இது இதோடைய ரிங்குடைய பில் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ கிராம் கொடுத்து நான் வாங்கினேன் அப்படின்னா ரெண்டு கிராமு இரநூத்தி எழுபத்தி எழுபத்தி நாலு மில்லி வந்து எக்ஸ்ட்ரா இருக்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இவங்க இது என்ன டிஸ்கவுண்ட் இதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிராமுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லெஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ நான் வந்து ரெண்டு கிராம் வாங்கியிருக்கேன். ரெண்டு கிராமுக்கு வந்து எனக்கு டூ ஹண்ட்ரட் வந்து லெஸ் பண்ற பண்ணியிருக்காங்க. அதுல அதை வர பார்த்தீங்கன்னா இதோடைய வேஸ்டேஜ் வந்து ஃபர்ஸ்ட் எவ்வளோ போட்டிருந்தாங்க அப்படின்னா இங்கேயே போட்டிருப்பாங்க. இதோடைய வி வந்து பதினேழு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து போட்டிருந்தாங்க. அதை வந்து குறைச்சி தான் இந்த டிஸ்கவுண்ட்டுன்ற பேர்ல வந்து பதினஞ்சு புள்ளி எண்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து இது வந்திருக்கு. இதுக்கு முன்னாடியுமே வந்து ரிங்குக்கு வந்து நான் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் கொடுத்து நான் வாங்கினேன். அது என்ன கணக்குன்றது எனக்கு தெரியல. ஆஃபருன்னு சொல்றாங்க, ஆனா பதினேழுல இருந்து பதினஞ்சு தான் மாத்திருக்காங்க. எந்த ஒரு ஷாப்லயுமே அவங்களுக்கு லாபம் இல்லாம எந்த ஆஃபருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா இருந்தாலுமே வந்து நமக்கு ஒரு இரநூறுபா குறையுதா நூறுரூபா குறையுதா அப்படிதான் நம்ம பார்க்க போறோம். அது மட்டும்தான் நமக்கு வந்து நம்மளை பொறுத்த வரையுமே வந்து அதுதான் நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும். மற்றபடி நம்மளுக்கு வந்து ஆயிரம் கணக்கெல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படிதான் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. கிராமுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ எவ்வளோ நம்ம தங்கம் வாங்குறோமோ, எத்தனை கிராம் வாங்குறோமோ அதுக்கு ஈக்குவலா வந்து அதுக்கேற்ற மாதிரி கிராம்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும் வெள்ளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து எவ்வளோ வெள்ளி கிடைச்சிருந்தது அப்படின்னா ரெண்டு கிராம் வந்து கிடைச்சிருந்தது. அந்த ரெண்டு கிராமுக்கு நான் என்ன வாங்கினேன்றதையும் நான் காமிக்கிறேன். இப்போ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் வேஸ்டேஜ் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் போட்டிருக்காங்க இந்த ரிங்குக்கு. ஏன்னா இந்த ரிங்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதாவது வீடியோல பாக்குறதுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, உண்மையாவே இதோட வெயிட் வந்து நல்லாவே வெயிட்டா இருக்கு. இது வந்து ரொம்பவே வந்து லைட் வெயிட்லாம் கிடையாது, நல்லா வந்து கனமா நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால வந்து ரெகுலர் யூஸ்க்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். டோட்டலா வந்து நான் எவ்வளவு கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா இருபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்து இந்த ஆஃபர்ல வந்து இந்த ரிங்கை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், எனக்கு பிடிச்சது அப்படின்னு சொன்னா ஒன்று ரிங்கு வாங்குவேன், இல்லைன்னா தாலி உருக்கள் வந்து வாங்குவேன். ஏன்னா இது மேலதான் எனக்கு ரொம்பவே விருப்பம். சின்ன சின்ன பொருளா வாங்கி நம்ம வந்து சேமிச்சோம் அப்படின்னா அது போட்டுட்டு கூட நம்ம அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டா கூட அதை வச்சிருக்கலாம். அதுக்காக வந்து ரிங்கு வந்து எப்பொழுதுமே என்னுடைய ஹேண்ட்ல போடுறதுக்காக நான் வாங்குவேன். அந்த மாதிரி தான் இதையும் வாங்கினேன். இப்போ போன வீடியோ போட்டிருந்த ஒரு சிஸ்டர்லாம் வந்து கேட்டிருந்தாங்க, எதனால ஏன் இப்படி கேட்குறாங்க அப்படின்றத எனக்கு தெரியல. நீங்க வந்து ஃபிங்கர்ஸ்ல போட்டிருக்கிறதெல்லாம் வந்து ஐம்பொன்னா அப்படின்னு. இல்லை நான் கேட்குறேன், என்னோட ஃபிங்கர்ஸ்ல உங்களுக்கு போட்டிருக்கிறது வந்து ஐம்பொன்னு மாதிரி உங்களுக்கு தெரியுதா? எனக்கு ஒண்ணுமே புரியல. முதல்ல கோல்டுல எத்தனை வகையான பியூரிட்டி இருக்கு அப்படின்றத போய் செக் பண்ணி பாருங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு தெரியும் அது வந்து கோல்டா இல்லை வந்து ஐம்பொன்னா அப்படின்றது. எதுவுமே தெரியாம வந்து கமெண்ட் பண்றது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த கமெண்ட்டுக்கு கமெண்ட் பண்றதை விட நீங்க யோசிச்சு கோல்டு வாங்கலாம். அது மாதிரி வந்து மற்றவங்களை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க அப்படிதான் நான் சொல்லுவேன். அவங்க கேட்டதுக்கு அப்புறம் வந்து அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு கல் வந்து கீழே விழுந்துடுச்சு. ஏன் அந்த மாதிரி கேட்கறாங்க அப்படின்றதான் தெரியல. கோல்டுக்குமே வந்து வித்தியாசம் தெரியாத ஒரு மக்களை நம்ம என்ன சொல்றது அப்படின்றது தெரியல. இந்த ஆண்டுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்தது. அதனால இந்த ஆண்டுல வந்து நான் ரிங்கு போடலை. அதுக்கு அடுத்தது இந்த இந்த ஹேண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா போட்டு பார்த்தாலுமே வந்து சூப்பரா இருந்துச்சு.
ரொம்பவே அருமையான டிசைன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்பவே வந்து நல்ல பார்வையாக இருக்குது. எப்பொழுதுமே ஜிஆர்டியில் பார்வையாகவே இருக்காது. ஆனால் இந்த ரிங்கு வந்து பார்க்கும்பொழுது பார்வையாக இருந்ததுனால என் கையில இருந்தே ஒருத்தவங்க வந்து வாங்கி அதை அதை வந்து அவங்க வாங்கிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. எப்பொழுதுமே அப்படி தானே, நம்ம என்ன வாங்குறோமோ அதை தான் இன்னொருத்தவங்க வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு எப்பொழுதுமே நடக்கிறது தான். இவ்வளோதாங்க இந்த ரிங்குக்கு வேண்டிய பில் டீட்டெயில்ஸ் இதை நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வாங்கினோம், இந்த மாதிரி ஒரு ஆஃபர்ல யூஸ் பண்ணி வாங்கிக்கணும் அப்படின்னா வாங்கிக்கிங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க, பர் கிராமுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு எப்படி தோணுதுன்றதை வாங்கிக்கிங்க. இது வந்து எனக்கு ஃப்ரீயா இந்த தங்கத்துக்கு கிடைச்ச ஒரு வெள்ளி நான் சொல்லுவேன். இதுல வந்து என்ன வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கோல்டு காயினா கூட நீங்க வந்து சில்வர் காயினா கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் வந்து கோல்டுலயே வந்து இந்த தாலி உருக்கள் வந்து பவளம் தாலி உருக்கள் வாங்கி இருக்கேன். சரி வெள்ளியில எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இதுவுமே நல்லா இருந்துச்சு. ஆனா இந்த பவளம் வந்து செகண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு இப்ப இந்த மேலெல்லாம் இந்த கப்புக்கு மேலெல்லாம் போட்டிருக்கு இல்லையா, இந்த வெள்ளிக்கு தான் வந்து எனக்கு ஃப்ரீ. ஒரு ரூபா கூட இது கொடுக்கல, அப்படியே வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இப்படி கூட நீங்க வந்து வாங்கிட்டு சேமிச்சு வச்சுக்கலாம். இல்ல உங்களுக்கு தாலியில போடுறதுக்கு கூட இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஏன்னா நான் கோல்டுலயும் ஒண்ணு போட்டிருக்கேன், சரி வெள்ளியும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தாலி உருக்கள் அந்த இது வந்து வெள்ளியில வாங்கிட்டு வந்துட்டேன். இதோடைய பில்லு நான் காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கு வந்து மொத்தமா வந்து எனக்கு எவ்வளவு கிடைச்சது அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பக்கம் வந்து நமக்கு வந்து லாபமா இருந்தது. இன்னைக்கு தான் அதையும் இதையும் வாங்கினேன். இதை இதுக்கு ஃப்ரீயா தான் இதை வாங்கினேன். இருபத்தி நாலு. இது டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா இதோடைய கிராம், அதாவது இன்னைக்கு வந்து கோ சில்வருடைய இது வந்து பெங்களூர் ரேட் வந்து நூத்தி நாற்பது ரூபாய். ஆனா ஆக்சுவலி வந்து இன்னைக்கு சில்வருடைய ரேட் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு. இன்னைக்கு நூத்தி நாற்பது ரூபாவா எங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது பெங்களூர் ரேட்டு நூத்தி நாற்பது ரூபாய் இன்னைக்கு வந்து சில்வர் ரேட்டு. இப்போ நான் எத்தனை கிராம் வந்து எனக்கு ஃப்ரீ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ரெண்டு கிராம் வந்து ஃப்ரீ கொடுத்துருந்தாங்க. ஒன்று புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபது மில்லி வந்து இருக்கு. இதுல வந்து முப்பது மில்லி வந்து கம்மியா இருக்கு. டோட்டலா வந்து இந்த ரெண்டு கிராம் காயினா கூட நீங்க எடுத்துக்கோங்க, இல்ல வந்து ஆர்னமெண்ட்ஸா கூட நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா இந்த தாலி உருக்களை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது கோல்டுலயும் ஒண்ணு இருக்கு, சில்வர்ல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கோல்டுக்கு ஏத்த நீங்க எவ்வளவு கோல்டு வாங்குறீங்களோ அதுக்கேத்த மாதிரி அந்த கிராமுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு சில்வர் வந்து கிடைச்சிருக்கு இல்லையா. இப்படி கூட உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுக்கு வந்து இந்த ஆஃபருக்கு வந்து எனக்கு எவ்வளவு வந்து க அமௌண்ட் வந்து கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நம்ம டோட்டலா வந்து ஆயிரம் கணக்கு நமக்கு கம்மி ஆகாது. எப்படியும் வந்து நம்ம மேனேஜர் கிட்ட எல்லாம் வந்து ஒரு ஜுவல்ஸ் வாங்கணும் அப்படின்னா பேசுவோம் இல்லையா, ஒரு பர்சன்ட் கம்மி பண்ணுங்க, ரெண்டு பர்சன்ட் கம்மி பண்ணுங்க, அதை தான் வந்து இந்த ஆஃபர்ல நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிதான் நமக்கு வந்து ஒரு லாபமா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் வாங்கின போதே வந்து இந்த ரிங்குக்கு வந்து அதே பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் நான் வாங்கினேன். இந்த ரிங்குக்குமே வந்து பதினேழு புள்ளி பதினேழு பர்சன்ட் போட்டு அதுக்கு அடுத்தது பதினஞ்சு பர்சன்ட் போட்டிருக்காங்க. எப்படியுமே வந்து ஷாப்புக்கு வந்து ஒரு லாபம் இல்லாமல் எந்த ஒரு இதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க. ஏதோ நமக்கு ஒரு இரநூறு முந்நூறு தான் லாபம் வர மாதிரி நமக்கு வந்து எடுத்துக்க வேண்டியதான். இது மேனேஜர் கிட்ட பேசி வாங்கின மாதிரி தான் நமக்கு ஒரு டிஸ்கவுண்ட்ன்ற பேர்ல கொடுக்குறாங்க. இவ்வளவுதாங்க இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். இந்த தீபாவளிக்கு வந்து இந்த தீபாவளி ஆஃபர்ல வந்து இந்த ஜுவல்ஸ் தான் நான் வாங்கினேன். நீங்களும் வந்து வாங்கணும். சிறுக சிறுக இந்த மாதிரி சின்ன சின்ன ஜுவல்ஸா வாங்கி சேமிச்சு வைங்க. இந்த ஆஃபர் எவ்வளவு நாளுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இது வந்து அடுத்த மாசம் வரையும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு கிராம் ரெண்டு கிராம் அப்படி வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த மாதிரி ஆஃபர் டைம்ல இது சின்ன சின்ன கம்மியில வாங்கும் போது நமக்கு அவ்வளவா வந்து பெனிஃபிட்டா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதே வந்து ஒரு பத்து கிராமோ ஒரு பதினஞ்சு கிராம்லாம் வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து சில்வர் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். நீங்க உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து ஆஃபர்ஸை வந்து பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இதுக்கப்புறம் வந்து வந்துட்டே இருக்கும். ஜிஆர்டிலையுமே அதுதான் சொன்னாங்க. அந்த மாதிரி ஆஃபர் டைம்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு வேண்டியவாது இப்பயே சேமிச்சு வச்சு பா சேமிச்சிடுங்க. சேமிச்சு வச்சோம் அப்படின்னா தான் ஏதோ ஒரு ஆஃபர் டைம்ல வாங்குற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்படி சூப்பராகவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு என்னோட ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வந்தாச்சு. நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை. அதாவது வந்து எனக்கு வந்து ஐம்பொன்னில் போடணும்னு அவசியம் இல்லை சிஸ்டர், கோல்டுலேயே போடுற அளவுக்கு கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது. அதனால தான் இந்த ரிங்கை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் வச்சிருக்கிறது எல்லாமே வந்து கோல்டு ரிங்கு தான், ஐம்பொன்னு கிடையாது. இதுதான் இந்த வீடியோல சொல்ல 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 போகிறோம். மற்றவங்களை கமெண்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து எப்படின்றத யோசிச்சு கமெண்ட் பண்ணுங்க. யார் மனசையும் புண்படுத்தாமல் இருந்தோம் அப்படின்னா தான் லைஃப்ல வந்து ஒரு மேல் இடத்துக்கு நம்ம வந்து ஒரு ஒரு மேல் ஒரு பகுதியை அடையிறதுக்கு வேண்டிய வாய்ப்பு வந்து கடவுள் நமக்கு கொடுப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யார் மனசையும் நான் புண்படுத்தியிருந்தா I'm so really very sorry. நான் கரெக்டாக பேசியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் உங்களுடைய லைக்கும் உங்களுடைய கமெண்ட்டும் தான் எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். அதுக்காக நீங்கள் கமெண்ட் பண்ணணுன்றதுக்காக வந்து மற்றவங்க புண்படுத்துகிற மாதிரி என்னுடைய மனசை புண்படுத்துகிற மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. ப்ளீஸ் பண்ணுற கமெண்ட் வந்து உங்களுக்கு கமெண்ட் வேல்யூபிளாக இருக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நாலு பேர் வந்து கீழே போய் கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்போது அது வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய வந்து லைக் போட்டுட்டு ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. ப்ளீஸ் உங்களுடைய லைக் தான் எனக்கு வந்து நல்ல நல்ல மோட்டிவேட்டாகவே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்க. Thank you.